Hello friends, ரெடிமேட் ட்ரெஸ்ஸுக்கு எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். கொடுத்துருக்குற ஸ்லீவில் கட்டிங் ப்ராப்பராக இருக்காது, நம்ம நமக்கு தகுந்த மாதிரி கட்டிங் போட்டுக்கலாம். சென்டரை மார்க் பண்ணிவிட்டு எப்போவும் நம்ம கட் பண்ணுற மாதிரி லைட்டாக அந்த ஷேப் எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்லீவில் கீழே மடிச்சு அடிச்சிருக்காது, இந்த ஸ்லீவில் கீழே மடிச்சு அடித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஹாஃப் இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டை ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்லேருந்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த டாப்பில் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பைப்பிங்க்கு சென்டரில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். நம்ம ஆல்ரெடி ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணோம்ல, அது மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இப்போது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்ளே திருப்பி ஜாயின் பண்ணணும். உள் பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவோட ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருந்தனால ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணதுக்கு மேலேயே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஹிப்பு டைட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட் வேணுங்கிறத மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்து நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குகிறேன். உங்கள் வீட்டில் மிஷின் இருந்ததுன்னா நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியே கொடுக்குறீங்கன்னா அவங்க எவ்வளோ வாங்குவாங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா எவ்வளோ வாங்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங். பாய்.